வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற நீதி கதையில உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. ஒரு அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் சம்பாதிச்சு பெரிய பணக்காரராகிறாரு. அவருக்கு ஒரு பையன் இருக்கார். அந்த பையன் பேர் சந்துரு. அந்த பையனுக்கு அவங்க அப்பா கேட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தோ என்னமோ தெரியாது, அவருக்கு பணத்தோட அருமையே தெரியாது. அவர் பணத்தோட கஷ்டமே தெரியாம வளர்ந்தாலும் ஸ்கூலுக்கும் ஒழுங்கா போகாம சரியா படிக்காம இருந்ததுனால அந்த அப்பா ரொம்ப கவலைப்பட்டார். எப்படியாவது இவருக்கு பணத்தோட அருமையை புரிய வச்சு இவருக்கு கஷ்டப்பட்டு உழைக்கணுங்கிறத அவருக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சார். அதனால அவர் என்ன சொன்னாரு, உனக்கு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு, அதனால நீ இப்ப பணத்தோட அருமையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நீ எப்படியாவது நாளைக்கு ஒரு ரூபாய் சம்பாதிச்சு கொண்டு வந்து எனக்கு தரணும்னு சொல்றார். அவர் சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு போயிடுது. மறுநாளைக்கு அவங்க அம்மா கிட்ட எப்படியோ கேட்டு அவர் அந்த ஒரு ரூபாயை சம்பாதிச்சு கொண்டு போய் அன்னைக்கு சாயங்காலம் அவங்க அப்பா கிட்ட கொடுக்கறார். அவங்க அப்பா சொல்றாரு, இந்த ஒரு ரூபாயை கொண்டு போய் நீ கிணத்துல வீசிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு இவரும் போய் கிணத்துல வீசினதும் அந்த அப்பா சொல்றாரு, இது உழைக்காம வந்த பைசா எப்படி வந்ததுங்கிற உண்மையை கேட்டு அறிகிறார். நாளைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, நீயே உழைச்சு சம்பாதிச்சு ஒரு ரூபாய் கொண்டு வரணும்னு சொல்றாரு. அப்போ மறுநாளைக்கு அவங்க அக்கா கிட்ட கேட்டு அந்த ஒரு ரூபாயும் கொடுத்துடுறாரு. அவங்க அக்காவும் அப்புறம் நடந்த உண்மையை சொன்னதும் அவங்க அப்பா சத்தம் போடுறாரு, யாரும் இனிமேல் கொடுக்க கூடாது, இந்த ஒரு ரூபாயும் கொண்டு போய் கிணத்துல போட்டுடுன்னு சொல்லிடுறாரு. மூணாவது நாள் யாருமே அவருக்கு உதவாததுனால அவர் என்ன பண்றாரு, நடந்து யோசிச்சுட்டே நடந்துட்டு போகும்போது ஒரு ரயில் நிலையத்துக்கு போயிடுறாரு. ரயில் நிலையத்துக்கு போனதும் அங்க ஒரு பெரியவர், தம்பி உன்னால இந்த பெட்டியை கொண்டு வந்து ரயில் பெட்டி வரைக்கும் தர முடியுமான்னு கேட்கிறார். இவரும் நான் தரேன், ஆனா நீங்க எனக்கு எவ்வளவு தருவீங்கன்னு கேட்கிறார். நான் உனக்கு ஐம்பது பைசா தர்றேன்னு சொல்றார். சரின்னு சொல்லிட்டு அவருக்காக இவர் பெட்டியை தரையில வச்சு ரயில் நிலையத்து வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வந்து ஐம்பது பைசா வாங்குறார். அதே மாதிரி இன்னொருத்தருக்கும் இதே மாதிரி பண்றார். அவர் ரெண்டு மூணு பேருக்கு பண்ணினதும் அவருக்கு ரெண்டு ரூபாய் கிடைக்குது. ஆனா உடம்பெல்லாம் வலிக்குது. வீட்டுக்கு அப்படியே நடந்து போறார். போய் அவங்க அப்பா கிட்ட போய் அவர் அப்பா இன்னைக்கு நான் ரெண்டு ரூபாய் சம்பாதிச்சேன்னு சொல்றாரு. அப்பா அவங்க அப்பா சொல்றாரு, இதை போய் கிணத்துல வீசிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அப்பா இதை நான் கஷ்டப்பட்டு உழைச்ச பைசா, நான் ஏன் அதை கிணத்துல வீசணும் அப்படின்னு கேட்கிறார். அப்பதான் அப்பா சொல்றாரு, தெரியுதா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு. நீ ஆனாலும் பொறுப்பில்லாம ஒழுங்கா படிக்காம நீ இந்த மாதிரி பைசாவை செலவழிச்சுட்டே இருந்தா அப்ப நம்மகிட்டயும் எப்படி பைசா நிற்கும்? அதனால எனக்கும் வயசாகுது, இனிமேல் நீயும் நல்லபடியா எப்படி பைசா சம்பாதிக்கணுங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லித்தராரு. ஒரு அப்பா பிள்ளைக்கு பண்ண வேண்டிய கடமையை அவர் கரெக்டாக செய்கிறார். இதே தான் நம்மளும் தெரிஞ்சுக்கணும். உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. நன்றி குழந்தைகளே, உங்க எல்லாரையும் இன்னொரு நீதி கதையில சந்திக்கிறேன்.